வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு பட்டாவிலிருந்து தனி பட்டாக்கு விண்ணப்பிக்க போறீங்களா? அதே போல் கூட்டு பட்டா உரிமையாளர் உங்களுக்கு ஒப்புதல் தரவில்லை எனில் தனிப்பட்டாவாக எப்படி மாற்றுவது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. ஒரு விவசாய நிலத்தினையோ காலி இடத்தையோ அல்லது கட்டிடத்துடன் கூடிய இடத்தினையோ விற்பனை செய்யவோ அல்லது வாங்குவதற்கோ பட்டா சிட்டா கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதேபோல் பட்டா சிட்டாவை வைத்தே ஒரு நிலத்தை வாங்கவோ விற்பனை செய்யவோ முடியும். தமிழ்நாட்டில் நில உடைமைக்கான ஆவணமாகவும் பட்டா சிட்டா உள்ளது. பட்டா சிட்டா ஆவணம் எதற்காக தேவைப்படுகிறது எனில், வங்கிகள் மூலம் சொத்தின் பேரில் கடன் பெறுவதற்கு பட்டா சிட்டா அவசியம். அதேபோல் சொத்தின் உரிமை, சொத்தின் அளவு, சொத்து அமைந்துள்ள இடம் போன்றவற்றை கொண்டே கடன் பெறும் தகுதியை முடிவு செய்கிறார்கள். விவசாய நிலம் மற்றும் விவசாயம் செய்து இயற்கை அழிவுகளால் பாதிப்பு அடைந்தாலோ, நிலத்தினை அரசு உபயோகத்துக்காக எடுத்துக்கொண்டாலோ அதற்கான இழப்பீட்டுத் தொகையை பெறுவதற்கு பட்டா சிட்டா ஆவணம் மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. பட்டாவில் நில உரிமையாளரின் பெயர், நில வகை, நிலம் அமைந்துள்ள பகுதி, சர்வே நம்பர் போன்ற விவரங்களில் குறிப்பிட்டிருக்கும். அதேபோல் கூட்டு பட்டாவிலிருந்து தனிப்பட்டாவாக பிரிக்க நிலத்தின் உரிமையாளராக இருக்க வேண்டும். நிலத்தை பிரித்து தனியாக பட்டா பெறுவதற்கு பிற உரிமையாளரின் ஒப்புதல் கட்டாயம் தேவைப்படும். தனி பட்டாவுக்கு எப்படி விண்ணப்பிப்பது எனில், தற்போதைய கூட்டுப்பட்டா, முந்தைய பட்டா நகல், பரிசளிப்பு ஆவணம், விற்பனை சான்று, பகிர்வு உடன்படிக்கை உள்ளிட்ட ஆவணங்கள் தேவைப்படும். தனிப்பட்டா கோரி விண்ணப்பிப்போர் தங்கள் ஊரில் இருக்கும் தாசில்தார் அலுவலகம் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். சரியான ஆவணங்களை சரிபார்த்த பின் நிலத்தை ஆய்வு செய்வதற்காக அதிகாரிகள் வருவார்கள். மேலும் தமிழ்நாடு இ-சர்வீஸ் தளத்துக்கு சென்று பட்டா டிரான்ஸ்ஃபர் என்ற விருப்பத்தை தேர்வு செய்த பின் தேவையான ஆவணங்களை ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்பித்த பிறகு எந்த சிக்கல்களும் இல்லாவிட்டால் 60 நாட்களுக்குள் உங்களுடைய பட்டா தனிப்பட்டாவாக மாறிவிடும். அதேபோல் கூட்டுப்பட்டா உரிமையாளர்கள் ஒப்புதல் தரவில்லை எனில் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்விதான் நிறைய பேர் மனதில் உள்ளது. ஒருவேளை கூட்டுப்பட்டா உரிமையாளர் ஒப்புதல் தரவில்லை என்றால் நீதிமன்றம் வழியாகத்தான் தனி பட்டா பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக நீங்கள் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். ஆகவே கூட்டுப்பட்டா உரிமையாளரை கன்வீனியன்ஸ் செய்து உங்களுக்கு ஒப்புதல் பெற்றுக்கொண்டால் உங்களுடைய வேலை சுலபமாக முடிந்துவிடும். ஒருவேளை தரவில்லை எனில் நீதிமன்றத்தை அணுக வேண்டும். இவ்வளவு தான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், தனிப்பட்டாவிலிருந்து கூட்டுப்பட்டா பிரிப்பது எப்படி அப்படின்னு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.